மரம் பேசும், மரத்துக்கு பாசை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே ஐயாவுக்கு நன்றி. அடுத்து இன்னொன்னு சொன்னாரு, இந்த அஸ்தங்கம் சூப்பர் பரிகாரம் இருக்குங்க அஸ்தங்கத்துக்கு. அஸ்தங்கம் யாரால் அஸ்தங்கம் அடைவாங்க? எந்த கிரகம் ஐயா சொல்லுங்க? சூரியன். சத்தமா சொல்லுங்க, சூரியன். அப்ப சூரியன் யாரு? அப்பா. அப்பா வணங்குவோம். இன்னொன்னு, ரெண்டு பிரதோஷம் வரும், தேய்பிறை வளர்பிறை. பிரதோஷம் யாரு முழுமையாக இருக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த அஸ்தங்கம் அஸ்தமனம் ஒண்ணுமே செய்யாது. சரி, ஒரு பரிகாரம். இப்போ ரெண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம், ரெண்டும் தான் பணம். கண்ணதாசன் படிச்சிருக்காரு, பணத்தை பத்தி அனுபவிச்சு சொல்லியிருக்காரு. பணம் குப்பையிலே. அவர் ஒவ்வொரு எழுத்தும் அனுபவம், நம்ம அங்க போக வேண்டாம். அப்ப ரெண்டாம் பாவம் பணம். அப்போ சாப்பிடுறது ரெண்டாம் பாவம் தான். நம்ம சாப்பிடுற பிளேட்டை என்னம்மா சொல்லுவோம்? என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க பாப்போம். சாப்பிடுற பிளேட்டை நம்ம என்ன சொல்லுவோம்? தட்டு. நல்லா கேட்டுக்காங்க. நம்ம என்ன வாயில இருந்து வார்த்தைகள் வருதோ அதுதாங்க உண்மை, அதுதாங்க நடக்கும். அப்போ தட்டு அப்படின்னா ரெண்டு பணம், தட்டுல தான் சாப்பிடுறோம், தட்டுல சோறு போடு, அப்ப பண தட்டுப்பாடு வந்து வரும். இனிமேல் தாய்மார்களே உங்களுக்கு தான் பழைய தட்டு தூக்கி போட்டுருங்க, புதுசா பிளேட் வாங்குங்க. உங்க வீட்டுக்காருக்கு உங்க பிள்ளைகளுக்கு உங்க கையால சாதம் போடுங்க. பிறகு பாருங்க உங்க வீட்டு கல்லால கிச்சலையும் பணம் சேரும். சூப்பர் பரிகாரமா. அப்போ இனிமே யாரும் தட்டுன்னு சொல்லாதீங்க. சரி, அதுக்கடுத்து சாப்பாடை பத்தி பேசிடுவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆறாவது நட்சத்திரம் ஐயா ஏற்கனவே பேசியிருக்காரு, அதை பத்தி பேசியிருக்காரு. ஆறாவது நட்சத்திரம் என்ன உணவு, அந்த உணவை நீங்க சாப்பிடுங்க, அந்த மரத்தை நடுங்க, தண்ணி ஊத்துங்க. அந்த மந்திரத்துக்கும் ஒரு இருக்கு. அதே மாதிரி அடுத்த கருத்தரங்கத்துல நான் 2002ல, எல்லாத்துக்கும் வணக்கம், 2002ல நட்சத்திர தேவதைகள் 25க்கு நான் போட்டோ போட்டு அதுக்கு என்ன மரம் மந்திரம் போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். ஆனா யாருமே அதை பிரேம் பண்ணி வைக்கல, அப்படின்னு மடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப கூட நான் இது காலண்டர் அடிச்சிருக்கேன். நீ கண்டிப்பா நீங்க மாட்ட மாட்டீங்க. ஏன்னு கேக்குறீங்களா? ஜோசியர் காரணம் எதுக்கு மாட்டணும்? நான் ஏன்னா நான் கிட்டத்தட்ட 25 வருஷமா காலண்டர் போடுறேன். எந்த ஜோசியரும் என் காலண்டரை மாட்டலங்க. நான் எதுக்காக கொடுக்குறேன் தெரியுமா? ஐயா, நீ பஞ்சாங்கத்தை புரட்டதை விட காலண்டர் வைக்க மாட்டேங்கோ, அதுக்கு எல்லாமே நான் கொடுக்குறேன். ஒரு காலண்டர் வந்து 225 ரூபா ஒரு காலண்டர். அந்த காலண்டர் அடிக்கிற ஒரு ஜோசியர், பெரிய ஜோசியர், உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர் தமிழ்நாட்டை ஜாதகம் பார்க்க மாட்டாரு, வெளிநாட்டுல பாக்குறவர். அவர் எனக்கு நல்ல நண்பர். எனக்கு 130 ரூபாய்க்கு அடிச்சு கொடுக்குறாரு ஒரு காலண்டர். நீங்க கேட்டீங்கன்னா நான் கொடுக்குறேன், ஆனா நீங்க வீட்டுல மாட்டி வைக்கணும். ரைட், அதை விட்டுருவோம். அப்போ ஆறாவது நட்சத்திரத்தினுடைய மரம், இந்த உணவு, அந்த இலை. இன்னொன்னு ஐயா சொன்னாங்க, உண்மையிலேயே இலைய பறிக்காதீர்கள். இலைய பறிச்சுன்னா நம்மளுக்கு தொழுநோய் வருமா? தொழுநோய் ஐயா சொல்ற தொழுநோய் வருமா? மரத்துக்கு நோய்க்கு சம்பந்தம் இருக்குங்க. அதாவது இந்த காதல் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த காதலை மறப்பதற்கு வெளிநாட்டுக்காரன் ஒரு மரப்பட்டையில மருந்தெடுத்து தமிழ்நாட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது யாருக்குமே தெரியாது, சில பேர் தெரியும். அந்த மருந்து இருக்கு, அந்த மருந்து சாப்பிட்டோம்னா அந்த காதல் படம் பூரா மறந்துடுவாங்களாம். ரைட். அப்போ ஐயா என்ன சொன்னாங்க, இலைய பறிக்க கூடாது. இப்போ நம்ம வீட்டுல மரம் வச்சிருக்கோம், வெட்ட வேண்டிய சூழ்நிலை, அப்ப வெட்டித்தான் ஆகணும், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு மரம் வெட்டீங்கன்னா 2 மரம் நடுங்க, அந்த பாவம் சரியா போயிடும். சரி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இலைய பறிச்சு பாக்கெட்ல வைங்கன்னு சொல்லியிருக்கேன். இலைய பறிக்கும் போது ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி அந்த மரத்தை வேண்டி வணங்கி தலை குனிஞ்சி மன்னிச்சுக்காங்க இலைய பறிங்க, அந்த இலை உங்ககிட்ட பேசும். அடுத்து இந்த மரத்தை பத்தி விச்சரத்தை பத்தி நல்லா பேசினாரு. நான் கிளாஸ் அடுத்த சனி ஞாயிறு கிளாஸ் இருக்கு, 15 ஜோதிடர்கள் வர்றாங்க. அதாவது எப்படின்னா ஒரே நாள்ல நீங்க பண்ண முடியாது.
இப்போ நான் ஒரு டெமோ காமிச்சேன் நேற்று. கிளாஸ் வந்து டெமோ வந்து யாருங்க டெமோ வந்து பார்த்தது? போன ஞாயிற்றுக்கிழமை டெமோ பார்த்தது யாருங்க? தாயி ஐயா கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, கிளாஸ் எப்படி இருந்துச்சுங்க? கொஞ்சம் சொல்லுங்க. வித்தியாசமா இருக்கு ஐயா, ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்ப உங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சு ஐயா உங்களுக்கு. பாருங்க, நான் அறிவிச்சிருந்தேன், ஆனா யாருமே வரல, 9 பேர் வந்திருக்காங்க. நல்லா கேளுங்க, என்னை வருத்தப்படாதீங்க ஜோதிடர்கள். நான் யாரையும் புண்படுத்தி பேசல. ஜூம் மீட்டிங் நான் தப்புன்னு சொல்லல. அதுல கிளாஸ் எடுக்கிறது நானே பார்த்திருக்கேன். அதை ஆன் பண்ணிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, காபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு என்னங்க, இது பேர் எங்க கலை. நேருக்கு நேர் உட்காருங்க பாருங்க. அன்னைக்கு 9 பேரையும் அப்படியே கலக்க வச்சேன். 9 ஜாதகத்தை எடுங்க, உங்க இடத்த கொடுங்க, நானே போட்டுறேன். இதான் கேள்வி, இதான் பதில். இது நம்ம ஆணித்தரமா சொல்லும். அப்ப டைரக்டா கிளாஸ் நான் எடுக்க போறேன். ஒவ்வொரு சனிஞாயிறும் கிளாஸ் உண்டு. குரூப் ஃபுல்லா கலந்துக்காங்க. ஐயா வராங்க, தங்கப்பண்ண ஐயா, ஐயா இவர் ஐயா பதனக்காரர் வராரு, எல்லாரும் வர்றாங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வாரம் படிக்கிற. நான் என்ன ஒண்ணு கேட்கிறேன்னா, ஐயா நீங்க கிளாஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நான் பணம் தர மாட்டேன், சாப்பாடு போடுவேன், எனக்கு ஃப்ரீயா எடுத்து கொடுங்க. ஏன்னா அந்த பணத்தை வாங்கி எங்க சங்கத்துக்கு நான் கொடுக்க போறேன். ஏன்னா இந்த இப்ப பாருங்களேன், இதை வாடகைக்கே பிடிச்சிட்டேன். எனக்கு மாசம் 12,000 ரூபா. இப்ப சேர் வந்து 70 சேரு, ஒரு சேர் ஒரு நாளைக்கு 6 ரூபா. அப்ப எவ்வளவு காசு போகுது? இந்த சேரு நான் வாங்கணும். அடுத்து மைசூருக்கு 2000 ரூபாய் கேட்கறாங்க ஒரு டிப்புக்கு. அப்ப காசு செலவு. நான் மைக்கு வாங்க போறேன், எல்லாமே செல்ல போறேன். ஆனா யாரையும் வற்புறுத்தல. ஆனா கிளாஸ் ஓசியா சொல்லி கொடுக்கறது இல்லை. ஏன்னா ஓசி விட்டுட்டா உங்களுக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது. ஏன்னா நான்லாம் காசு கொடுத்தா படிச்சிருக்கேன். நீங்க கொடுங்க, உங்க பணம் என் வீட்டுக்கு இல்லைங்க. நான் நல்லா இருக்கேங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சேன், 3:10க்கு ஜாதகம் ஆரம்பிச்சேன். சூப்பர் ஜாதகங்கள் பார்த்தேன். அந்த காசே போதும் எனக்கு இந்த கருத்தத்துக்கு செலவு பண்றதுக்கு. நான் பெருமையா சொல்லலை, எனக்கு இறைவன் கண்டிப்பா கொடுக்குறான். ஏன்னா நானே செலவு பண்ணேன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அதுக்கு தவறான வார்த்தை வந்துடும். தவறான நீங்களும் என்ன சொல்லிடுவீங்க. அதனால வந்து கண்டிப்பாக கட்டணம் உண்டு, அதிகமாக கட்டணம் இல்லை. அப்போ ஒரு ஐயா கேட்டாங்க, சாமிஜி என்னால பணம் தர முடியாது. பரவாயில்ல, வேண்டாம், வாங்க படிங்க. நீங்க படிச்சு வந்த பிறகு சமைச்ச பிறகு எனக்கு காசு கொடுங்கன்னு. அதுக்காக எல்லாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்டுறாதீங்க தயவு செய்து. ஏன்னா எனக்கும் ஜாதகம் தெரியும், ஜாமக்கோளும் தெரியும். அதனால ஐயாவுக்கு ஐயா நம்ம சிவகங்கை ஐயா அவரை கொண்டாடி போத்துவாங்க.
ஜூம் மீட்டிங் எல்லாத்தையும் ஆன் பண்ணிட்டு வீட்டு வேலை தான்
வீட்டுல தான் பார்க்க, வீட்டுல தான் எல்லாம் வீட்டுல தான் பார்க்கறேன்.
ரொம்ப நன்றி. அடுத்து என்னுடைய அருமை நண்பர் சூலூர் கோபால் ஐயா. நாங்கெல்லாம் வந்து 2003, 2005ல எல்லாம் ஜிகேட்ட படிச்சோம். நல்ல நண்பர். அவர்கிட்ட ஒரு நான் கோயம்புத்தூர்ல ஆபீஸ் போடலாம்னு அவர்கிட்ட பிரசன்னம் கேட்டேன். அவர் மறந்துருப்பான்னு நினைக்கிறேன்.